அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்தஹூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சா தான் கருப்பாகாமல் இருக்கும், இல்லைன்னா கருத்துடும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது நல்லா கழுவி நம்ம வந்து மசாலா போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு கழுவிக்கோங்க, அப்போ தான் அந்த பிஸ் பிசாட்டு இல்லாமல் இருக்கும். நல்லா கழுவி சுத்தமாக தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கடல மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூட அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிகை போதும். மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்க்குறேன். இது ரொம்ப காரம், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு மசாலா. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யும் போது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
நான் வாழைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீட் நீட்டாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரியும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக போடுங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும் ஒன்றோட ஒன்று. தொட்டுக்க இல்லை அப்படின்னா நம்ம ஒரு வாழைக்காய் இருந்தால் இந்த மாதிரி மசாலா போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து கொஞ்சம் வேகணும் உள்ள. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதும் போட்டுக்கலாம். மெதுவாக பார்த்து போடுங்க, எண்ணெய் தெறிக்கும். மெதுவாக போடுங்க. இதில் வந்து அரிசி மாவு, கடல மாவு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டிங்க அப்படின்னா தனித்தனியாக நல்லா சூப்பராக எடுக்க வரும். நம்ம மொத்தமாக போட்டுட்டோம் அப்படின்னா அது ஒட்டிக்கும், அதனால தான் சொல்கிறேன்.
வாழைக்காய் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் உங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.